பெரிய சிலையை வச்சு வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் பூமி உங்களை வரவேற்கிறது.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெரிய மலைகளில் உருவாகும் அருவி, எப்படி அருவி உருவாகிறது என்பதை இந்த பகுதியில் விளக்கமாக கூறுவோம். அதாவது குறிப்பாக சொல்ல போனோம்னா, நம்முடைய பகுதியில் பிரான்மலை, ஒடுவன்பட்டி மலை, அப்புறம் கொட்டாம்பட்டி மலை என்று மலைகள் இருக்கிறது. ஆனால் அந்த மலைகளில் அருவி உருவாகுவது இல்லை. ஏனென்றால் அந்த மலைகள் அதிகமான உயரமான மலைகளாக இருக்கிறது. அதாவது கோபுரம் போன்ற அமைப்புடைய உயரமான மலைகள் இருப்பதால் அங்கு அதிகப்படியான அருவிகள் உருவாகுவது. மழை காலங்களில் பொழிகின்ற மழை நீரை மட்டும் கீழே வந்து அனுப்பிவிடுகிறது. அது வந்து பள்ளங்களில், குளங்களில், குட்டைகளில் நிரம்புகிறது. அதுபோல நமது பகுதியிலிருந்து ஏறக்குறைய ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் கருந்தமலை என்று சொல்லக்கூடிய கூந்தலுடைய ஐயனார் அருவி இருக்கிறது. அங்கு வந்து அந்த கருந்தமலையில் வந்து 2, 3 அருவிகள், அதிகப்படியான அருவி தலங்கள் இருக்கிறது. அந்த மலைகளை சுற்றியுமே கிட்டத்தட்ட ஒரு அந்த மலை வந்து சுற்றளவே ஒரு 15, 20 கிலோமீட்டர் நீளமாக சுற்றளவு இருக்கும். ஒரு 3, 4 அருவிகளுக்கு மேலேயே இருக்கும். ஆமா. அதுல வந்து முக்கியமா வந்து நம்ம சொல்ல போனோம்னா, இந்த கூந்தலுடைய ஐயனார் கோவில் அருவிக்கு வந்து நமது பகுதியிலிருந்து, அதாவது எங்க ஊர்ல இருந்து அதிகமாக அந்த தமிழரின் பாரம்பரிய விழாவான பொங்கல் விழாவை, இந்த அறுவடை திருநாளை கொண்டாடுவதற்கு முன்னதாக, அதாவது பொங்கலுக்கு முத நாளோ இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ நம்ம போய் அந்த அருவியில போய் நீராடி அந்த நீரை எடுத்துட்டு வந்து பொங்க வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல வந்து தொளிக்கிறது, பொங்க வைக்கிற இடத்துல தொளிச்சு விடுறது, மாடுகளுக்கு தொளிச்சு விடுறது அப்படின்னு பன்னெடுங்காலமாக நம் முன்னோர்கள்ல இருந்து அதை வந்து நம்ம பின்பற்றிட்டு வரோம். அது ஏன் பின்பற்றோம் அப்படின்னா, நம்முடைய விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய அந்த நீர் வந்து அந்த மலைகளில், அந்த அருவி மலைகளில் இருந்து வருகின்றது. அந்த கருந்தமலையில மழைக்காலங்களில் பெய்கின்ற அதிகப்படியான மழையின் காரணமாக அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீர் இங்கு நம்ம ஊரு கிருங்காக்கோட்டை, சிங்கம்புணரி, காலாப்பூர் இப்படியே கிட்டத்தட்ட ராமநாதபுரம் வரைக்குமே அதிகப்படியான அந்த நீர் வந்து போகுது. அங்கே உள்ள விவசாய பெருங்குடி மக்களுக்கு பூராமே இந்த நீர் பயன்படுது. அதனால அந்த விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய நீர் அங்கிருந்து வருதுங்கிறக்காண்டி இந்த அறுவடை திருநாளை நம்ம கொண்டாடுறதுக்கு முன்னாடி அங்க போய் வழிபட்டு வர்றத நம் முன்னோர்கள்ல இருந்து இன்று வரை நம்ம வழக்கத்துல வச்சுக்கிருக்கோம். அதனாலயே நம்ம வந்து இந்த அருவி உருவான கதையை வந்து நம்ம மெயினா பார்க்கணும்னா அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அது எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்றத, எப்படி அந்த அருவி உருவானதை எல்லாத்துக்குமே சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி இந்த பதிவை நான் பதிவிடுறேன். நாங்களும் எங்களுடைய நண்பர்களும் அந்த பொங்கலுக்கு முன்னாடி போற அந்த அருவிக்கு எங்கிருந்து இந்த நீர் உருவாகுது, இந்த அருவிக்கு வரக்கூடிய நீர் எங்கிருந்து உருவாகுதுன்னு நாங்களும் அந்த அருவிக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் வரையுமே பயணிச்சு பார்த்தோம். அது எங்கிருந்து உருவாகுங்கிறே எங்களால கண்டுபிடிக்க முடியல. பெரியவங்க கேட்கையில பெரிய மரத்தை தூர்ல இருந்து நீர் உருவாகி வருது. அதுக்கப்புறம் மரத்துல ஒரு பொந்து இருக்கு, அதாவது ஒரு துளை மாதிரி இருக்கு, அந்த துளையில இருந்து நீர் உருவாகுது அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இன்ன வரைக்குமே நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஆனா அறிவியல் ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது உயரமான மலைகளில் ஏன் அருவி உருவாகலைன்னா, அது கோபுரம் போன்ற அமைப்பு இருக்கனால அங்கு வந்து அதிகப்படியான அந்த மரம் உருவாகுவது இல்லை. அப்படியே உருவானாலும் அந்த மரத்தோட இலைகள் அது பட்டு கீழே விழுந்து அது மக்குற தன்மை அதிகமா இருக்காது, அது சரிஞ்சு கீழே வந்துரும். ஆனா இந்த சமதளமா இருக்கக்கூடிய இந்த கரந்தமலை போன்ற பகுதிகளில் வந்து அதிகப்படியான மரங்கள் உருவாகும். உருவானாலும் அந்த இலை தழைகள் வந்து அப்படியே அந்த மரத்து தூர்லயே கிடந்துரும். அது மாதிரி மரம் வந்து வயது முதிர்னால உடைஞ்சு அந்த மரத்து துகள்கள் இத்து அது பன்னெடுங்காலமாக நூற்றாண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல வந்து மக்கி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அடுக்கு 6 அடுக்கு மாதிரி உருவானதுக்கு அப்புறம்தான் இந்த மழைக்காலங்களில் பெய்கின்ற மழை நீர்களை வந்து அந்த பஞ்சு போன்ற அமைப்புகளை அந்த நீரை தக்க வச்சுக்கிறோமா. தக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மழைக்காலங்கள் பெய்கின்ற நீரை வந்து 5% மட்டுமே அந்த பஞ்சு போன்ற அமைப்பு உள்வாங்கிக்கிட்டு மீத 95% நீரை வந்து வெளியேற்றும். அந்த வெளியேற நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கசிஞ்சு கசிஞ்சு ஒரு இடத்துல சேர்ந்து அதுதான் நீர் பாதையாக உருவாகுது. அந்த பாறைகள்ல இருந்து வழியும் போது அது அருவியாக உருவாகுது அப்படின்னு அறிவியல் ஆய்வாளர்கள் நிறைய சொல்றாங்க. அப்ப இந்த இது உருவாகுவதற்கு எத்தனை நூற்றாண்டு காலம் ஆகும்? இந்த மாதிரி மிகப்பெரிய அருவிகளை உருவாகுறதுக்கு பன்னெடுங்காலமா ஆகுது. ஆனா இன்னைக்கு நம்ம இவ்வளவு மலைகள் இருக்கும்போது, இவ்வளவு மலைகளை கல்குவாரின்ற பேரை வெட்டி, மரங்களை வெட்டி வீணாக்குறோமே, அது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் செய்யற மாதிரி இருக்கு. இந்த அருவியெல்லாம் அடுத்து நம்ம உருவாக்க முடியுமா? இந்த மலைகளை நம்ம உருவாக்க முடியுமா? அந்த பஞ்சு போன்ற அமைப்பை வந்து எவ்வளவு பெரிய விஞ்ஞானம் வந்தாலும் அந்த பஞ்சு போன்ற அமைப்பை உருவாக்க முடியுமா? தேங்காய் நார்ல வந்து அந்த பஞ்சு போன்ற அமைப்பை உருவாக்குனாலும் அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரையும் தான், ஒரு வாரம் வரைக்கும் தான் அந்த ஈரப்பதமே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா இந்த மரத்து துகள்கள் வந்து அப்படியே அந்த அடுக்கு உருவாகிறதுக்கு பன்னெடுங்காலமாக அது உருவாகி அந்த மரத்து வேர்கள்ல அந்த மண்கள்ல வந்து பிடிச்சுக்கிட்டு அவ்வளவு ஒரு வலிமையா பிடிச்சுக்கிட்டு அந்த நீரை கசிய விடுறதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அந்த விஞ்ஞானம் தேவைப்படுது அப்படின்றத நம்ம அந்த இடத்துல ரொம்ப ஆழ்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்குது. அப்ப இந்த நீர் வந்து அந்த பன்னெடுங்காலமாக உள்ள அந்த இலை துளை தழைகள்ல மக்குன அந்த நீர் வந்து அவ்வளவு ஒரு மூலிகை தன்மையா இருக்குது. அந்த கருந்தமலையில போய் அந்த நீர்ல வந்து நம்ம நீராடி வரும் பொழுது நம்ம உடல்ல உள்ள தீய சக்திகள், அந்த உடல்ல ஏற்பட்டுள்ள காயங்களோ இல்ல வேற அரிப்பு சம்பந்தமான வியாதிகளோ எந்த ஒரு இதுவா இருந்தாலும் நம்ம உடம்பை விட்டு போயிருது அப்படின்றத அது நம்பிக்கையாவும் இல்லை, அது உண்மையாவும் நடந்திருக்கு. அந்த நீரை பருகும் பொழுது நம்ம உடம்புல வந்து அனைத்து வகையான சத்துக்களுமே நிறைந்து வருது. அந்த நீர் வரும் பொழுதே பாத்தீங்கன்னா, அந்த நீரை பிடிக்கும் பொழுதே அந்த குலை தலைகள்லாம் அப்படியே பன்னெடும் அந்த ஒரு எப்படி சொல்றோம், அந்த கருப்பு நிறமும் இருக்காம அந்த காப்பி நிறமா அந்த இது வரக்கூடிய அந்த குலை தலைகள்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த நீரை அப்படியே தான் பருகிறோம். அங்க போயிட்டு நீராயிட்டு அந்த நீரை அப்படியே அள்ளி பருகிறோம். அவ்வளவு ஒரு சுவையாகவும் இருக்கும் அந்த நீர் வந்து. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு அந்த பகுதியில வந்து மலைகளை அதிகமாக வெட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப மனதுக்கு வந்து ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. இது போன்ற செயல்களை இனிமே செய்யாம நம்ம அனைவரும் பார்த்துக்கணும். ஆமா, இதுதான் அந்த அருவி உருவாகிறதுக்கு காரணம். பன்னெடுங்காலமாக அந்த பஞ்சு போன்ற அமைப்பை உருவாகிறதுக்கு மரம், குலைகள், தழைகள் அதிகமா தேவைப்படுது. அது வந்து அந்த மாதிரி மலைகள்ல மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி மலைகளை உருவாக்கவும் நீ யாராலும் முடியாது. அது மாதிரி அந்த மலைகளுக்குள்ள உள்ள போகும் பொழுதே வந்து அதிகமான வெயில்கள் தெரியாது. வெயில் தெரியாது அப்படின்னா அந்த மலைகள் மரங்கள்லாம் வந்து 20 ஆண்டு 30 ஆண்டுக்கு மேலாகவே இருக்கும். மரம்லாம் பெரிய பெரிய மரமா இருக்கும். அந்த மரம் உயரமான மரமாவும் இருக்கும். அதனால வெயில வந்து உள்ள தெரிய விடாது. அவ்வளோ ஒரு குளிர்ச்சியா அந்த காட்டுக்குள்ள அந்த மலை பகுதிகளுக்குள்ள போகும்போது அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கும். நடந்து போகும்போது அந்த மக்குன அந்த இலை தழைகள்ல மிதிக்கும் பொழுது அது அவ்வளோ ஒரு பஞ்சு போன்ற அமைப்பா இருக்கும். அது அந்த அந்த குலைகள்ல மிதிக்கும் பொழுதே நீர்ச்சத்து தான் அதிகமா வரும். அப்படி உள்ள அந்த மலைகள் எல்லாம் நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். அங்க வந்து கூந்தலுடைய ஐயனார் கோவில்னு காட்டுக்குள்ள வந்து அந்த மலை நடு பகுதியில இருக்கு. அருள் வாய்ந்தது, சக்தி மிகுந்தது. ஆமா. நேரம் கிடைச்சா எல்லாருமே அங்க போய் அந்த ஐயனாருடைய அருளை பெற்றுவாங்க. அது மாதிரி எங்க பகுதியில உள்ளவங்க வருட வருடம் கண்டிப்பாக போயிருவாங்க. ஆமா, அந்த ஐயனாரை போய் வழிபட்டு அந்த இதுல நீராடி அங்க இருந்துதான் எங்களுடைய சாமியவே கும்பிட்டு வழிபட்டு வருவோம். இதுதான் பன்னெடுங்காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய பகுதியை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைக்கி நமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.